வாங்க சார், வாங்கம்மா.
செயின் பார்க்க வந்திருக்கோம், நல்ல டிசைன்ஸா காட்டுங்களேன்.
காட்டுறேன் சார்.
யாருக்கு சின்னையா செயின்?
என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக செயின் வாங்கிட்டு போறேன். என்னதான் ஆம்பளை நாங்க பார்த்து வாங்கினாலும் லேடிஸ் நீங்க பார்த்து எடுக்கிற மாதிரி வராது இல்லையா?
ம்,
அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
அவ்வளவுதானே சின்னையா, உங்க ஃப்ரெண்டே அசந்து போற மாதிரி ஒரு சூப்பர் டிசைன் எடுத்துடலாம்.
ம்,
சார் என்ன சாப்பிட்றீங்க? டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ் வேற ஏதாவது?
இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம். துர்கா, உனக்கு டீ காஃபி ஏதாவது?
இல்ல சின்னையா, எனக்கு எதுவும் வேண்டாம். உங்க ஃப்ரெண்டுக்கு மட்டும் செயின் பாப்போம்.
பாருங்க சார்.
பாரு துர்கா.
சின்னையா, இது நல்லா இருக்குல்ல?
நல்லாவா இருக்கு?
ம்,
எனக்கு என்னவோ பிடிக்கல. இது வேணா, நீங்க வேற மாதிரி காட்டுங்களேன்.
சொல்லுங்க. ஆ காட்டுறேன்.
வேற மாடல் காட்டுங்க துர்கா. அப்புறம் இங்க பெருசா சென்னை அளவுக்கு கலெக்ஷன் இல்லையோ? நம்ம பேசாம சென்னைக்கே போய் எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் இல்ல சின்னையா, சென்னையில அது வேற மாதிரி ஒரு கலெக்ஷனா இருக்கும்.
ம்
ஆனா இங்க பாரம்பரியத்தோட கலாச்சாரத்தோட இருக்கும்.
ம்
இன்னும் சொல்ல போனா இந்த ஊர்ல கிடைக்கிற மாதிரி பழமையான பாரம்பரியமான நகைங்க சென்னையில கூட கிடைக்காது.
ஆ, அப்படியா சொல்ற?
ஆமா சின்னையா, இந்த ஊர்ல இந்த கடை எவ்வளவு பழமையானது தெரியுமா? தலைமுறை தலைமுறையா இந்த கடை இருக்கு. நானு கௌரி எல்லாம் சின்ன வயசுல காசு சேர்த்து வச்சு நகை வாங்கணும்னா இங்கதான் ஓடி வருவோம்.
ம்.
காது குத்து, கல்யாணம்னு வீட்டுல என்ன விசேஷம் நடந்தாலும் இங்க நகை வாங்கிட்டு போனா அவ்வளவு சிறப்பா இருக்கும். ரொம்ப கைராசியான கடை.
அப்போ இந்த கடை உனக்கு ரொம்ப ஃபேவரட்னு சொல்லு, அப்படிதானே?
ஆமா சின்னையா, இந்த கடை எனக்கு மட்டும் இல்ல, எங்க ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச கடை.
ஓ,
ஆமா சார், அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். எங்க கடை ரொம்பவும் கைராசியான கடை. ஒரு தடவை நகை வாங்கிட்டு போனீங்கன்னா திரும்ப திரும்ப எங்க கடைக்கு தான் வருவீங்கன்னா பாத்துங்களேன்.
ம்.
இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
சின்னையா, எந்த மாடல் காமிச்சாலும் யோசிக்கிறீங்க. உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயின் எடுக்கலாம். போட்டோ ஏதாவது இருக்கா?
போட்டோலாம் இப்ப என்கிட்ட எதுவும் இல்ல துர்கா.
சரி விடுங்க. அவங்க முகம் எப்படி இருக்கும்? கலரா இருப்பாங்களா? அவங்கள பத்தி சொல்லுங்களேன்.
அது எப்படி சொல்றது துர்கா, அதாவது கருப்பும் இல்லாம செவப்பும் இல்லாம ஒரு ஒரு டைப்பா மஞ்சளா ஒரு கலரு. கோவமா பார்க்காம குறுகுறுன்னு பார்க்காம குழந்தைத்தனமா பார்க்கிற ஒரு கண்ணு. துடுக்கா பேசும்போது துருத்திக்கிட்டு நிக்கிற ஒரு மூக்கு. அந்த வாய் இருக்கே வாய், அவ வாயை திறந்து பேச ஆரம்பிச்சா நாள் முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவளை பார்த்த உடனே பிடிச்சு போறதுக்கு 1000 காரணம் இருக்கும். ஆனா பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் கூட இருக்காது.
சின்னையா!